இந்த பையன் செஞ்ச விஷயத்த கனவுல கூட நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சி பார்க்காதீங்க. அதுக்கு முடியும் உங்களையுமே சொல்லி போடணும். உங்களையுமே காமெண்ட்ஸில் காமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்த்திபன் அப்படிங்கிற பையன் அவன் வேலை பார்க்குற ஐடி கம்பெனியில் ரொம்ப வருஷமாக இருக்கான். பார்த்திபன் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம அந்த கம்பெனியோட மேனேஜர் பார்த்திபனை ரொம்ப திட்டிகிட்டே இருப்பார். நிறைய வேலை கொடுத்துட்டே இருப்பார். இவனுக்கு என்னால் செய்ய முடியலன்னு சொல்ல பயம், அதனால எல்லாத்தையும் செஞ்சிட்ருப்பான். ஒரு நாள் அந்த மேனேஜர் வந்து, நேற்று நைட்டு என் ரூமுக்கு தெரியாமல் நீ வந்தில என்னை கொல்றதுக்காக அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் பார்த்திபன், சார் நான் என்ன லியோ பார்த்திபனா, இல்லை இல்லைன்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனாலும் அந்த மேனேஜருக்கு சந்தேகம். அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு கிளம்பும்போது நைட்டு அவர் வீட்டுக்கு வந்தவன் அங்கே வந்திருக்கான் மாஸ்கோட. நீ பார்த்திபன் தானே அப்படின்னு கேட்கும்போது பார்த்திபன் ரெஸ்ட் ரூம்ல இருந்து வரான். அப்போதான் மேனேஜருக்கு புரியுது அது பார்த்திபன் இல்லை அப்படின்னு. பார்த்திபன்ட்ட காப்பாத்து அப்படின்னு சொல்றாரு. அப்பன்னு பார்த்து அந்த மாஸ்க் போட்டவன் ஒரு ஸ்ப்ரேவை விட்டு எறிஞ்சு ரெண்டு பேரையுமே மயக்கமாக்கிட்டான். அந்த மேனேஜர் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிக்கிறாரு. ஒரு இருட் ரூம்ல இருக்கிறாரு. அந்த மாஸ்க் போட்டவன் கன்னை மேனேஜர் தலையில வச்சுட்டு இருக்கான். அவர் பேச ஆரம்பிக்கும் போது சுட்டுட்டான். அடுத்து பார்த்திபனை சுட போறான். உடனே பார்த்திபன் அவனை பார்த்து, கணேசு கட்டை அவுத்து விடு அப்படின்னு சொல்கிறான். அந்த கணேஷ் வேற யாரும் இல்லை, பார்த்திபனோட அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவன். லாஸ்ட்டாக அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பும்போது பார்த்திபன் மேனேஜர்கிட்ட போய், நான் தாண்டா லியோ, லியோ தாஸ் அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலாக பார்த்திபன் தான் மேனேஜரை கொல்ல அன்றைக்கி நைட்டே வீட்டுக்கு போயிருப்பான். அவர் கண்டுபிடிச்சதுனால அவன் ஃப்ரெண்டு கணேஷ் மூலமாக செஞ்சுருப்பான். சுடுறது இவங்களோட பிளான் இல்லை. ஆனால் கணேஷுக்கு என்ன கோவமோ என்னன்னு தெரியல, சுட்டுட்டான்.